மாவு எவ்வளோ போடுவீங்க?
மாவு அரை கிலோ.
ஒன் போதும். அப்படியே தொட.
ஆமாம், உள்ளங்கை போய் மாட்டிக்கிட்டு அதே தான். எப்படி தண்டோடு கேட்குது உனக்கு.
ம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to channel. Hope எல்லோரும் ஹெல்த்தியாக சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான vlog, எங்கள் அத்தையோட ஒரு vlog. அத்தையோட ரெசிபீஸான குழம்பு மிளகாத்தூள், முறுக்கு அதெல்லாமே இந்த வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக அண்ட் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். மார்னிங் தீபிக்கு லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணி அனுப்புனதுக்கப்புறம் எங்களுக்கு சாம்பாருக்கு பருப்பு வேக போட்டுட்டு பொரியல் என்ன பண்ணலான்னு யோசிக்கும் போது அத்தை கார்டனில் கீரை நிறையா இருக்குன்னு சொன்னாங்க. சரி நான் பொரிச்சு தரேன், பொரியல் பண்ணிக்கலாம் அப்படின்னு அத்தை வந்து எல்லாம் பறித்து கொடுத்தாங்க. நாங்கள் கார்டனில் பார்த்திங்கன்னா இது வரைக்குமே செங்கீரை மட்டும்தான் போட்டிருக்கோம், வேறு எந்த கீரையுமே போட்டது கிடையாது. அதுவுமே பார்த்திங்கன்னா மருந்தெல்லாம் திரிக்காமல் வண்டுக்கடியெல்லாம் நிறைய இருந்தது. அதெல்லாம் விட்டுட்டு நல்ல தலையை மட்டும் பொரித்து வந்து சமையல் பண்ணுவோம். ரெண்டு வாரத்துக்கு ஒரு வாட்டி கொஞ்சம் எங்களுக்கு தேவையான அளவுக்கு வந்து கீரை கிடைக்குது. கத்திரிக்காயும் பார்த்திங்கன்னா அறுவடை முடிஞ்சுது. சொரக்காய் வந்து ஒன்று ரெண்டு காய் இருக்குது, பீக்கங்காயும் ஒன்று ரெண்டு காய் இருக்குது. பச்சை மிளகாய் வந்து ஒரு ரெண்டு செடி வச்சுருக்கோம். அதுவும் இந்த மிளகாய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா காரம். இந்த நீட்ட மிளகாயிலேயே குண்டாக வர மிளகாய் வந்து காரம் வந்து கொடுக்கறதில்ல. இந்த நீட்ட மிளகாயில் ஒல்லியாக அந்த மாதிரி இருக்கிற காய் வந்து நல்லா வந்து காரம் கொடுக்குது. இதுலேயே பாருங்கள் எவ்வளோ காய் இருந்ததுன்னு. ஒரு ரெண்டு போட்டால் போதும், தேங்காய் சட்னியெல்லாம் பயங்கர காரமாக இருக்குது. ஸோ நான் எனக்கு தேவையான ஒரு ரெண்டு மூணு காய் மட்டும் அன்றைக்கி சமையலுக்காக பறிச்சுக்கிட்டேன். கொய்யா மரத்தில் பார்த்திங்கன்னா புதுசாக மூணு பிஞ்சு வந்து விட்டுருக்கு. ஃபஸ்ட்டு காய் அறுவடை பண்ணும்போதே இன்னொரு பழம் இருக்குன்னு காமிச்சிருப்பேன். அது நல்லா மரத்துலேயே பழுக்கட்டும் அப்புறம் பறிச்சுக்கலான்னு வந்து அப்படியே வந்து விட்டு வச்சுருக்கோம். அத்தை வந்து கீரை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா இருக்க கீரையை மட்டும் இன்னொரு வாட்டி செக் பண்ணி எடுத்து நல்லா கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. பொரியல் வந்து பண்ண போகிறேன். தீபிக்கு வந்து லெமன் ரைஸும் பொட்டேட்டோ ஃப்ரையும் டிஃபன் பாக்ஸ்க்கு வந்து ரெடி பண்ணி அனுப்புனேன். எங்களுக்கு சாதம், அதுக்கப்புறம் வந்து சாம்பார், கத்திரிக்காய் சாம்பார், கீரை பொரியல். லேகனுக்கு வந்து இட்லி ஊற்றி பொடி இட்லி மாதிரி வந்து ரெடி பண்ணி கொடுக்க போகிறேன். எல்லா நாளும் இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு லஞ்ச் பாக்ஸாக வந்து ரெடி பண்ண மாட்டேன். மேக்ஸிமம் தீபிக்கும் லேகனுக்கும் ஒரே லஞ்ச் பாக்ஸாக இருக்கும். என் ஹஸ்பண்ட் வந்து எங்களோட லஞ்சை வந்து லஞ்ச் பாக்ஸாக வந்து பேக் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுவார். முந்தின நாள் வந்து இட்லி மிளகாப்பொடி அரைச்சேன். அவன் இட்லி வேணும்னு கேட்டனால வந்து அன்றைக்கி இட்லி ரெடி பண்ணி அவனுக்கு பேக் பண்ணியிருந்தேன். இன்னொரு சைட் பார்த்திங்கன்னா கீரை பொரியலுக்கு எண்ணெய் விட்டு கடுகு போட்டு பொரிஞ்சதும் ஒரு பத்து சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணது, ரெண்டு காஞ்ச மிளகாய் கருவேப்பிலை போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுக்க கீரையை வந்து சேர்த்துக்கோங்க. கீரைக்கு தண்ணியே விட தேவையில்லை. அதே மாதிரி மூடி வச்சு குக் பண்ணக்கூடாது, அதில் இருக்க தண்ணியே வந்து போதும்.
தேவையான அளவுக்கு வந்து உப்பு போட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் பெரட்டினா கீரை வந்து நல்லா சுருண்டும். சிம்மில் வச்சு நல்லா வேக விட்டுருங்க. இன்னொரு சைட் பார்த்திங்கன்னா இட்லியுமே வந்து நல்லா சூடாக வந்து ரெடி ஆயிடுச்சு. காலையில் காஃபி இல்லை டீ ரெண்டில் ஏதாவது ஒன்று இல்லைன்னா நமக்கு வேலை வந்து ஓடவே ஓடாது. நான் வந்து காஃபி லவர், அதுவுமே வேலையெல்லாம் முடிச்சுட்டு பொறுமையாக உட்காந்து குடிக்கணும்னு நினைப்பேன். ஆனால் அடிக்கிற குளிருக்கு காஃபி இல்லாமல் வேலை செய்ய முடியாது, அந்த அளவுக்கு குளிராக இருக்குது. வேலை செய்ய செய்யவே நடுவில் ஒரு கப் காஃபி வச்சு குடிச்சிட்டு சமையல் வேலையை வந்து பார்த்துட்டு இருந்தேன். கீரை தாளித்து விட்டுருந்தோம் பார்த்தீங்களா, அது நல்லா சுருண்டு வந்துச்சு. கடைசியாக நிறைய தேங்காய் துருவி போட்டு இறக்கிடலாம். இதை வந்து சாம்பாருக்கு தொட்டுக்கறக்கு நல்லாயிருக்கும், புளிக்குழம்புக்கு தொட்டுக்க நல்லாயிருக்கும், இல்லை வெறுமனே சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்டாலுமே டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். எங்களுக்கான லஞ்ச் எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு கடைசியாக தான் லேகனுக்கு வந்து டிஃபன் பாக்ஸ் வந்து பேக் பண்ணுவேன். காலையில் இட்லி ஒரு ஒரு அடசல் சேர்த்தி ஊற்றி வச்சிட்டேன். எல்லோரும் சாம்பாரோட வந்து ஒன்று ரெண்டு இட்லி வந்து சாப்பிட்டுக்கிட்டாங்க. லேகனுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய இட்லியவே வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து இட்லி மிளகாய் பொடி போட்டு பெரட்டி கொடுத்தேன். இட்லி மிளகாய் பொடி ரெசிபி ஒரு ஷார்ட் வீடியோவில் லாஸ்ட் வீக் தான் ஷேர் பண்ணேன், சேனலில் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். கொஞ்சம் எண்ணெய் விட்டு கடுகு கருவேப்பிலை போட்டு பொரிஞ்சதும் இட்லியை போட்டு அந்த எண்ணெயில் ஒரு நிமிஷம் வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு இட்லி மிளகாய் பொடி தாராளமாக வந்து போட்டுக்கலாம். லேகனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், அது சொல்லவே முடியாது, எவ்வளோ கொடுத்தாலும் சாப்பிட்டே இருப்பான். நல்லா நிறைய அப்படியே தூவி விட்டு ஒரு வாட்டி பரட்டிட்டு லஞ்ச் பாக்ஸ் வந்து பேக் பண்ணிட்டேன், அவ்வளோதான். இந்த இட்லி பொடியோட எது பேக் பண்ணாலுமே அன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ் பார்த்திங்கன்னா க்ளீனாக வாஷ் பண்ண மாதிரி கொண்டு வருவான், அந்த அளவுக்கு வந்து பிடிக்கும். நான் மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே ஹோம்மேடாக ரெடி பண்ணிக்குவேன். அவனுக்கு டிஃபன் ஐட்டம்ஸ் வந்து ரொம்ப பிடிக்கும்னு நிறைய வீடியோஸ் சொல்லியிருக்கேன். சோள பணியாரம், கம்பு இட்லி, ராகி தோசை, இந்த மாதிரி எது ரெடி பண்ணாலுமே இந்த இட்லி மிளகா பொடியும் கொஞ்சம் எண்ணெய் விட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா மிளகா பொடி போட்டு இட்லியில் பெரட்டிட்டு சாம்பார் வந்து கொஞ்சமாக பேக் பண்ணிட்டேன். என் ஹஸ்பண்ட்க்கு சாதம், சாம்பார், கீரை பொரியல், ஒரு கப்பில் வந்து குட்டியாக தயிர் வந்து கொஞ்சம் கொடுத்து விட்டேன். ஸோ ஒரு ஒன்பது மணி அப்படிங்கும்போது லஞ்ச் பாக்ஸ் எங்களுக்கான லஞ்ச் வேலை எல்லாமே முடிச்சுட்டு க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணால் ஒரு பத்து மணி அப்படிங்கும்போது கிச்சன் விட்டு நான் வெளியே வந்துடுவேன். மறுபடியும் நைட்டு தான் சமைக்கிறதுக்கு கிச்சனுக்குள்ளே வேலை. மிட் டைமில் எனக்கான வேலைகள், அப்புறம் வந்து வீடியோ ஒர்க்கு, அந்த மாதிரி வேலையெல்லாம் வந்து நான் பார்த்துட்ருப்பேன்.
என் ஹஸ்பண்ட் கிளம்புனதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழித்து லேகன் வந்து ஸ்கூலுக்கு கிளம்புவான். அவனுக்கு அன்றைக்கி ஸ்நாக்ஸாக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டீ கேக் வந்து கொடுத்து விட்டேன். முடிஞ்ச அளவுக்கு வந்து ஃப்ரூட்ஸு நட்ஸ் தான் வந்து பேக் பண்ணுவேன். இந்த கிளைமேட்டுக்கு பயங்கரமாக சளி பிடிச்சிருக்கு, ஃப்ரூட்ஸ் எதுவுமே வந்து கொடுத்து விட முடியல. அதனால் டீ கேக் தான் இருந்தது, அது வந்து ரெண்டு ஸ்நாக்காக வச்சு பேக் பண்ணி அவனை ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டாச்சு. நான் கிச்சன் வேலையை வந்து பார்த்துட்டு இருக்கும்போது என்னோடய ரோபோ வந்து பார்த்திங்கன்னா வீடு ஃபுல்லாகவே வந்து க்ளீன் பண்ணிவிடும். பொங்கல் வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி வேலை வந்து அதிகமாக இருக்குது பண்டிகை டைமில் அப்படின்னு. அதுக்கு ஒருத்தங்க, நீங்கள் தான் ரொபோட்டிக் க்ளீனர் வச்சுருக்கீங்களே அப்புறம் ஏன் கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறீங்க, பண்டிகை டைமில் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லியிருந்தீங்களே அப்படின்னு. கண்டிப்பாக வந்து ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருக்குது. அதை ஃபுல்லாக ஸ்வீப் பண்ணி மாப் பண்ணி கொடுத்துரும். பண்டிகை டைமில் அந்த ஒரு வேளை மட்டுமே இருக்க போது ரோபோ வந்து பறந்து பறந்து ஒட்டடை அடிக்க முடியாது, கவுண்டர் டாப் வந்து க்ளீன் பண்ண முடியாது, கபோர்ட்ஸ்லாம் வந்து க்ளீன் பண்ண முடியாது. அதெல்லாம் நாம் தான் க்ளீன் பண்ணி ஆகணும். அதனால வேலை அதிகமாக இருந்துன்னு சொல்லியிருந்தேன். நம்ம பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் தப்பு கண்டுபிடிச்சா கண்டுபிடிச்சிட்டே இருக்கலாம். உண்மையே எனக்கு அந்த ரோபோ வந்து டெய்லி பேசிஸ்லேயும் சரி பண்டிகை டைம்லேயும் சரி ரொம்ப வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. டைம் ஒரு பத்தரை பதினொன்று அப்படிங்கும்போது எல்லா வேலையுமே வீட்டில் முடிஞ்சுது. அத்தை வந்து ஒரு வாரமாக குழம்பு மிளகாத்தூள் தீர்ந்துருச்சு, அரைச்சி வைக்கணும்னு நினச்சிட்டே இருந்தாங்க. அதுவும் இப்போ குளிர்காலமாக இருக்குது, எப்படி அரைச்சி வைக்கிறது அப்படின்னு வந்து யோசிச்சுட்டே இருந்தோம். மதிய டைமில் கொஞ்சம் வெயில் அடிக்குது, அதனால் நாம் நல்லா பொருள்லாம் வறுத்து வெயில் இருக்கும்போது காய வச்சு அரைச்சிக்கலாம் அப்படின்னு வந்து வறுக்க வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. இப்போ எல்லா பொருளும் வந்து ஒன்றா போட்டிருக்காங்க. லாஸ்ட் டைம் வந்து நாங்கள் அரைக்கும் போது கொஞ்சம் பொருள்லாம் மீதி ஆகிடுச்சு, அதெல்லாம் வந்து போட்டு வச்சுருந்தாங்க. என்னென்ன பொருள் என்னென்ன அளவுகள் அப்படிங்கும்போது நான் ஸ்க்ரீனில் உங்களுக்கு கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷன்லேயும் பின்னு கமெண்ட்லேயும் டீட்டெயில்டாக வந்து கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். பட்டை, கிராம்பு, மிளகு இந்த மூணும் இதுக்குள்ளே போட்டதே வந்து சரியாக போச்சு. மீதி பொருள்லாம் பத்தாதனா அத்தை தனித்தனியாக வந்து வறுத்து எடுத்தாங்க. எல்லா பொருளும் ஒன்றா போட்டு வறுத்தெடுத்தாங்க பார்த்தீங்களா. இதில் பட்டை, கிராம்பு, மிளகு இந்த மூணும் ஐம்பது கிராம் கரெக்டாக இருந்தனால மறுபடியும் போட்டு வறுக்கலை, அதில் இருந்ததே போதும்னு விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் கசகசா ஒரு ஐம்பது கிராம் வந்து வறுத்தெடுத்து போட்டாங்க. இதுக்கப்புறம் போடுற எல்லா பொருளுமே பார்த்திங்கன்னா நூறு கிராம் தான். ஃபஸ்ட்டு வந்து வெந்தயம். எல்லா பொருளுமே நீங்கள் கேஸில் வச்சு வறுக்கிறீங்கன்னா அடுப்பை சிம்மில் வச்சு கருக விடாமல் நல்லா நிறம் மாற அளவுக்கு வந்து வறுத்தெடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வெந்தயம் ஒரு நூறு கிராம் வந்து வறுத்தெடுத்தாச்சு. அதுக்கு அடுத்தது சோம்பு ஒரு நூறு கிராம் அதையும் வறுத்தெடுத்தாச்சு.
இப்போது பொட்டுக்கடலை ஒரு நூறு கிராம். இந்த குழம்பு மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா சாம்பார் வைக்க வந்து யூஸ் பண்ண முடியாது, அதுக்கு தனியாக வந்து நாங்கள் அரைச்சிக்குவோம். இது வந்து பார்த்திங்கன்னா எந்த காய் பொரியல் செஞ்சிங்கன்னாலும் ஒரு ஸ்பூன் போட்டிங்கன்னா போதும், பொரியல் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மிளகாட்டி வைக்கிற குழம்புன்னு சொல்லுவாங்கள்ல, தக்காளி பழ குழம்பு, அப்புறம் வந்து தட்டைப்பயிரும் கத்திரிக்காயும் வைக்கிற குழம்பு, தேங்காய் ஆட்டி ஊற்றுற எல்லா குழம்புக்குமே இந்த குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிங்கன்னா போதும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பொட்டுக்கடலை வறுத்தெடுத்ததுக்கப்புறம் கடலைப்பருப்பு ஒரு நூறு கிராம், அதுக்கப்புறம் சீரகம் ஒரு நூறு கிராம், இது எல்லாமே நூறு கிராம் அளவு நல்லா வாசம் வர வரை வறுத்தெடுத்தாச்சு. அதுக்கப்புறம் கருவேப்பிலை, கருவேப்பிலை உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து தாராளமாக நீங்கள் போட்டுக்கலாம். எந்த அளவுக்கு போடுறோமோ அந்த அளவுக்கு குழம்பும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மசாலா பொடியும் பார்த்திங்கன்னா நல்லா வந்து வாசனையாக இருக்கும். நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு முருகலாக வந்து வறுத்தெடுத்துக்கோங்க. இப்போது ஐம்பது கிராம் நூறு கிராம் அளவில் போடுற பொருள் எல்லாமே வறுத்தெடுத்தாச்சு. முக்கியமானது கொத்தமல்லியும் வரமிளகாவும் தான். நாங்கள் அரை கிலோ கொத்தமல்லி போட்டோம்னா ஒரு கிலோ வந்து வரமிளகா போடுவோம். இந்த அளவில் போடும்போது எங்களுக்கு காரமும் கரெக்டாக இருக்குது, மிளகா பொடியும் வந்து அதிகமாக தீரதில்லை, டேஸ்ட்டு வந்து நல்லா இருக்குது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா அரை கிலோ கொத்தமல்லி அத்தை எடுத்திருக்காங்க, அதுக்கு ஒரு கிலோ வந்து வரமிளகா. ஸோ கொத்தமல்லி அரை கிலோவையும் வறுத்து எடுத்துட்டாங்க. வரமிளகா கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கொஞ்சம் கொஞ்சம் பேட்சாக வந்து வறுத்து எடுத்துக்க போகிறாங்க. வெயில் காலமாக இருக்குது அப்படின்னா நம்ம வறுக்கவே தேவையில்லை வரமிளகாலாம். ரெண்டு நாள் நல்லா வெயிலில் காய விட்டுட்டு அப்புறம் இந்த பொருள்லாம் வறுத்து அது கூட சேர்த்து நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கிட்டா வந்து போதும். இப்போ குளிர்காலம் அப்படிங்கிறனால மிளகாயை வந்து நல்லா ஒரு வாட்டி எண்ணெய் விட்டு வறுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு ஈவினிங் டைம் வரைக்கும் காய விட்டுட்டு அப்புறம் மிஷினில் கொடுத்து அரைச்சிக்குவோம். இந்த எல்லா பொருளுக்குமே பார்த்திங்கன்னா ஒரு நூறு கிராம் வந்து பெருங்காய கட்டி வந்து போட்டிருக்காங்க. கண்டிப்பாக பெருங்காயம் போடுங்க, அது ரொம்ப நல்லது உடம்புக்கு. எல்லாத்தையுமே இப்போ வந்து காய வச்சிடலாம். எல்லா பொருளுமே வறுத்தெடுத்து நல்லா வெயில வந்து காய வச்சிட்டோம். கருவேப்பிலை பறந்துகிட்டே இருந்தனால அத்தை வந்து ஒரு பாக்ஸில் வந்து போட்டு காய வச்சுருந்தாங்க. அன்னைக்கு புதுசாக ஒரு மாடு வந்திருந்தது. எங்கள் மாமா வந்து மாட்டு வியாபாரி, வியாபாரத்துக்கு வர மாடெல்லாம் இங்கே வீட்டில் நிறுத்தி வச்சு தான் வந்து விற்பாங்க. ஸோ கன்று போட்ட மாடு வந்திருந்தது. கன்று போட்டு ஒரு நாள் ஆச்சு. மொதல் நாள் வந்து சீம்பால் பீச்சிட்டாங்க.
ரெண்டாவது நாள் பீச்சி எடுக்கிற இந்த பால் பார்த்திங்கன்னா வெடிப்பால்னு சொல்லுவாங்க. நல்லா வந்து திக்காக இருக்கும். சீம்பால் பார்த்திங்கன்னா இதை விடவே இன்னும் வந்து திக்காக இருக்கும். எனக்கு சீம்பாலோட இந்த வெடிப்பால் வந்து ரொம்ப பிடிக்கும். அடுப்பில் வச்சு காய வச்சிங்கன்னா கொஞ்ச நேரத்தில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி திரி திரியாக வந்துடும். இதில் வந்து ஒரு ரெண்டு ஏலக்காய் வந்து தட்டி போட்டு நாட்டு சர்க்கரை, ரஸ்கா சர்க்கரை நம்மளுக்கு தேவையானதை போட்டு மிக்ஸ் பண்ணி குடித்தா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதெல்லாம் சாப்பிட்ருக்கீங்களா? யாருக்கெல்லாம் சீம்பால் பிடிக்கும், இல்லை யாருக்கெல்லாம் வெடிப்பால் பிடிக்கும் அப்படிங்கிறத வந்து மறக்காமல் வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். எனக்கு பார்த்தீங்கன்னா வெடிப்பால் தான் ரொம்ப பிடிக்கும். ஸ்பூனில் வந்து எடுத்து எடுத்து சாப்பிட்றதுக்கு ஒரு பால்கோவா டேஸ்ட்டில் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஈவினிங் ஒரு அஞ்சு மணி இருக்கும். குழம்பு மிளகாத்தூளுக்கெல்லாம் வறுத்து வச்சுருந்தோம் பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சிருந்தது. எங்கள் ஊர் மிஷினில் பார்த்திங்கன்னா வரமிளகா முழுசாக கொடுத்தா அரைச்சி கொடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஒன்றுக்கு ரெண்டாக இடித்து மீதி பொருள்லாம் அப்படியே வந்து மிக்ஸ் பண்ணி வந்து கொடுத்து விட்டுடலாம். வரமிளகா மட்டும் இடித்து தான் வந்து கொடுத்து விடணும். எந்த அளவுக்கு நல்லா காய வச்சு அதுக்கப்புறம் அரைக்கிறோமோ மிளகாத்தூள் வந்து பார்த்திங்கன்னா பூச்சி பிடிக்காம நல்லாயிருக்கும். நல்லா வந்து காஞ்சிருந்தது. எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி மாமாட்ட கொடுத்து விட்டாச்சு. மாமா மிஷினை வந்து அரைச்சிட்டு வர போகிறாங்க. இன்றைக்கி வீடியோ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா எங்கள் அத்தையோட ரெசிபி தான். அடுத்த நாள் வந்து முறுக்கு சுடா நல்லா ரெடி பண்ணிட்டு இருந்தோம். இப்போ மிக்சியில் அரைச்சோம் பார்த்தீங்களா, இதில் முறுக்குக்கு தேவையான அளவுக்கு வரமிளகாத்தூள், கருவேப்பிலை ஒரு கைப்பிடி, அதுக்கப்புறம் வந்து பூண்டு ஒரு பத்து பல், தேவையான அளவுக்கு முறுக்குக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க.
அரிசி மாவு அது என்ன மாவு?
அரிசி மாவு தான், டோர் அரிசி மாவு, ரே ரேஷன் அரிசி மாவு ஒன்றரை படி.
டோர் அரிசி மாவு. எவ்வளோ போட்டீங்க? ஆ, ஒன்றரை பொடிக்கு போட்டிருக்கீங்க. மாவு எவ்வளோ போடுவீங்க?
மாவு அரை கிலோ.
ஒன்றரை பொடி அரிசிக்கு அரை கிலோ மாவு.
அரை கிலோ மாவு போடுறேன்.
ஆ
கொல கொலன்னு இருக்குமாட்டிருக்குது, பார்ப்போம்.
ஆ ஒரு வேளை கொல கொலன்னு இருந்தால் மறுபடியும் மாவு போட்டுக்கலாம், கடல மாவு.
ஆமாம். ஆ
முறுக்குக்கு அளவு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றரை படி ரேஷனில் வாங்கின புழுங்கல் அரிசி இருக்குது பார்த்தீங்களா, அந்த அரிசியை ஒரு நாலு மணி நேரம் நல்லா ஊற வச்சு நல்லா கழிஞ்சிட்டு இட்லி காட்டுறதை விட கொஞ்சம் கெட்டியான மாவாக ஆட்டி எடுத்துக்கோங்க.
வரமிளகாய் வரமிளகாய் போடலாம், டோர் போடலாம், எது வேணாலும். ம்.
இதில் நம்ம இப்போ மிக்சியில் அரைச்ச பூண்டு, கருவேப்பிலை, வரமிளகாய், உப்பு அந்த பேஸ்ட்டு ஒரு அரை கிலோ வந்து நந்தி பிராண்டோட கடலை மாவு வந்து போட்டிருக்கோம். இது எல்லாத்தையுமே வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம அரிசி மாவு வந்து அரைக்கும் போது கெட்டியாக அரைக்கணும். தண்ணியாக அரைச்சிங்கன்னா கடலை மாவு வந்து நிறையா தேவைப்படும். ஸோ நம்ம அது பதம் கொண்டு வரக்கு நிறைய கடலை மாவு போட்டுகிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அப்படி போடும்போது முறுக்கு டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஆனால் என்ன, நிறைய மாவாகிரும், சுட்டு முடிக்கிறதுக்கு ரொம்ப டைம் ஆன மாதிரி ஆகிரும். அதனால் நல்லா கெட்டியான மாவை அரைச்சிட்டிங்கன்னா கடலை மாவும் கரெக்டாக பிடிச்சி நம்ம கரெக்டாக இருக்கும் சுட்டு எடுக்கிறதுக்கு.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வறுத்த ஓமம் வந்து அதில் சேர்த்துக்கிட்டாங்க.
முடிக்கணும்ல, ஒரு நாள்
ஓமம் போட்டால் தான் முறுக்கு வந்து நல்லா வாசனையாக இருக்கும். ஓமம் போட்டதுக்கப்புறம் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ ஒன்றரை படி அரிசிக்கு அந்த மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரை கிலோ கடலை மாவு வந்து போட்டிருந்தாங்க. ஆனால் அது வந்து பத்துமா என்னன்னு தெரியல, பார்க்கணும். இப்போ இதில் வந்து ஒரு நூறு எம்எல் அளவுக்கு டால்டா இல்லைன்னா வந்து பாம் ஆயில் சேர்த்துக்கோங்க. பாம் ஆயில் உங்களுக்கு வேணாம் அப்படின்னா நீங்கள் சன்ஃப்ளவர் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். மற்றது எது சேர்த்தாலுமே கொஞ்ச நாள் கழித்து முறுக்கு வந்து சிக்கு வாசம் அடிக்கும், கடிக்க முடியாது, கடுத்த மாதிரி வந்து போயிடும். நம்ம ஒரு நூறு எம்எல் எண்ணெயை சூடு பண்ணோம்ல, அதை இந்த மாதிரி மாவில் ஊற்றி ஒரு வாட்டி நல்லா எல்லாம் ஒன்றா சேர்கிற மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கோங்க.
ஆனா அடுப்புலலாம் ஒட்டாம இருக்கும். அதுக்கு
எண்ணெய் வந்து ரொம்ப சூடாக்கிற வேணாம், கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருந்தால் போதும்.
நல்லா
அப்போ தான் இந்த மாதிரி வந்து பிசையறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும்.
ம்.
ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அத்தைக்கு மாவு கொஞ்சம் கொல கொலன்னு இருக்க மாதிரி இருந்தது. ஒரு பேட்ச் வந்து போட்டு பார்க்கலாம், ரொம்ப கொல கொலன்னு வர மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மறுபடியும் இன்னும் கொஞ்சம் கடலை மாவு போட்டுக்கலான்னு சொன்னாங்க. முறுக்கு பிழியும் போதெல்லாம் நல்லா ஈஸியாக இருந்தது, அழகாக வந்துச்சு. ஆனால் இந்த மாதிரி போடும்போது பார்த்திங்கன்னா உழுகிறது வந்து கஷ்டமாக இருந்தது. விழுகும்போது எல்லாம் ஒன்றோட ஒன்றா சேர்ந்து கடிக்க முடியாது, சாப்பிடும்போது வந்து நல்லா இருக்காது. இங்கே பாருங்கள், கரண்டியில் ஒட்டிக்குதுல அந்த மாதிரி. அதனால் மறுபடி இன்னொரு அரை கிலோ வந்து கடலை மாவு போட்டு பிசைஞ்சுக்கிட்டாங்க. இந்த முறுக்கு மாவோட பதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரிசி மாவோட கடலை மாவு மிக்ஸ் பண்ணும்போது பாத்திரத்தில் மாவு வந்து ஒட்டாமல் வரணும். அதே சமயம் ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, லூஸாகவும் இருக்கக்கூடாது, கரெக்டாக வந்து இருக்கணும். அதை மட்டும் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. ஒன்றரை படி அரிசிக்கு முக்கால் கிலோலேருந்து ஒரு கிலோ வரைக்கும் உங்களுக்கு கடலை மாவு வந்து தேவைப்படலாம். அதுக்கு அதிகமாக வந்து போகாது. அதே மாதிரி அரை கிலோவுக்கு கம்மியாகவும் வந்து தேவைப்படாது. அரை கிலோலேருந்து ஒரு கிலோ வரைக்கும் எவ்வளோ வேணாலும் தேவைப்படும். பார்த்து பார்த்து வந்து நீங்கள் போட்டு பிசைஞ்சுக்கோங்க. அத்தை வந்து முக்கால்வாசி இந்த மாதிரி ரவுண்டு முறுக்காக வந்து சுட்டுட்டாங்க. நான் கொஞ்சம் ஓலை பக்கோடா மாதிரி கேட்டிருந்தேன். அதனால் அச்சு மாற்றி இந்த மாதிரி ஓலை பக்கோடா மாதிரி கொஞ்சம் முறுக்கு வந்து போட்டு கொடுத்தாங்க. முறுக்கு வந்து கிறிஸ்பியாக அவ்வளோ டேஸ்டியாக சூப்பராக இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேருக்கு தோணலாம், என்னடா பண்டிகை முடிஞ்சு முறுக்கு சுட்டுட்டு இருக்காங்கன்னு. ஒன்றும் இல்லை, லேகன் வந்து முந்தின நாள் நைட்டு எங்கள் அத்தைகிட்ட கேட்டான், அம்மாயே முறுக்கு சுட்டு கொடுன்னு. அவன் ஸ்கூலுக்கு போயிட்டு வரதுக்குள்ளே ரெடியாக இருக்கணும். காலையில் அரிசி ஊற வச்சு ஈவினிங்குள்ளே அத்தை முறுக்கு சுட்டு முடிச்சிட்டாங்க. குழம்பு மிளகாத்தூள் நேற்று மாமா வந்து மிஷினில் அரைச்சிட்டு வந்தாங்க. கொஞ்ச நேரம் அப்படியே நிழல்லையே வந்து காய வச்சிட்டோம். ஏன்னா மிஷினில் அரைச்ச சூட்டோடு நம்ம ஸ்டோர் பண்ணும்போது அதுவே வந்து பூச்சி வச்சிரும். அதனால கொஞ்ச நேரம் ஆற வச்சுட்டு இந்த மாதிரி தம்படத்தில் போட்டு ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தேவைப்படும் போது யூஸ் பண்ணிக்கலாம். முறுக்கும் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்களுக்கெல்லாம் போட்டு கொடுத்துட்டு மீதி இவ்வளோ தான் இருந்தது. எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குன்னு நான் உடச்சி காமிக்கும் போதே உங்களுக்கு தெரியும். ஸோ ரெண்டு ரெசிபியுமே கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டுமே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். குழம்பு மிளகாத்தூள் ரெசிபின்னா நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ அளவுகள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும், ஏதாவது ஒரு வகையில் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோவில் நெக்ஸ்ட் வீக் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Bye bye.